இறை அருள் ஆற்றல்கள் தவழ்ந்தோடும் ஆதிகாலை சுபவேளை அருள் பிரம்ம காளையாய் உதித்தெழும் அற்புத இவ்வேளைதனில் ஏற்றமது கொண்ட பிரபஞ்ச மகாசபையின் ஆசான் சிவமகா வாலை சித்தனுக்கு அவ்வை அருள் இவ்வேளை பிரம்ம முகூர்த்த ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். உயர் இறை சித்த சிவ சங்கம திருவிழா கண்டு நற்பயணம் அருள்கணங்களோடு ஏற்றமது கொள்நிலையில் வந்தமர் நிலை கொண்ட சித்தனோடு இணைநிலை சீடர்கள் யாவருக்கும் அவ்வை அருளாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். உயர் சபை என்னும் உன்னத நாமம் கொண்ட பிரபஞ்ச மகாசபை, இச்சபையின் அருளாற்றல் பார் முழுதும் பரவி நிற்கும் அருள் சிவ சங்கம சிவ சித்த சங்கம விழாக்கள் தவழ்ந்தோடி வருகின்ற நல்வேளைதனில் ஆற்றலது மிளிர்ந்திருக்கும் அற்புத வேளையாய் இவ்வேளைதனில் ஆசியை வழங்குகின்ற பொழுதுதனில் அச்சங்கம நிகழ்வுகள் தொடர்ச்சியாய் தொடர்நிலையாய் நிகழ்ந்திருக்க அவ்வை அவ்வாசிகளுக்குள் அருள்நிலையாய் வழங்கி மகிழ்கின்றோம் யாம். உயர் சபை கண்ட நற்பயணம், அச்சபை சித்தனோடு சீடர்கள் கண்ட அருள்பயணம் நடந்தேறி சிறந்தேறி வருவதற்குரிய அற்புத ஆசிகளை வழங்கி மகிழ்ந்தமர்கின்றோம் அவ்வை.